ரிஷபம் ராசி ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு மிக அதிகமான கெடுதல்கள், பிரச்சனைகள் தரக்கூடிய நட்சத்திரத்துல முதன்மையாக இருக்கக்கூடியது திருவாதிரை. உங்களுடைய பெற்றோர்கள் அல்லது உங்களுடைய பிள்ளைகள் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை இந்த அமைப்புல இருந்துட்டாங்க அப்படின்னா என்ன சார் பண்றது? விலகி இருக்கவும் முடியாது. அட் the same time அவங்க கூட இருக்கும்போது உங்களுக்கு கெடுதல்களும் நடக்கும், நன்மைகள் தடையாகும். இந்த நட்சத்திர அன்பர்களால் உங்களுக்கு கெடுதல்கள் தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நட்சத்திரப்படி இருந்தாலும் ஜாதகப்படி இதே நட்சத்திர அன்பர்களால் உங்களுக்கு நன்மையும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருந்துச்சுன்னா ரெண்டுல எது வலுவா இருக்குதோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி தீமைகள் இல்லாமலும் நன்மைகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நோ இஷ்யூஸ். ஆனால் தீமைகள் மிக அதிகமாக இருக்குது, நன்மைகள் அப்படிங்கிறது அந்த நட்சத்திர அன்பர்களால் எனக்கு இல்லவே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் என்ன சார் பண்றது? வலுவாக நன்மை அதிகரிக்கணும், தீமை குறைக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகப்படி எந்த கிரகம் வலுவா இருக்குதோ அந்த கிரகம் சார்ந்த வழிபாடு குறிப்பிட்ட நாள்ல குறிப்பிட்ட நேரத்துல செய்யும் பொழுது நன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். தீமையை அது முழுமையாக கண்ட்ரோல் பண்ணும். வாழ்த்துக்கள்.